வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 4 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் அமைஞ்சிருக்குங்க. பாலக்காடு ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா 11 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 4100ங்க. இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு 4 போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 10 வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் 50,000 ரூபா வந்துட்டு இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 1.75 கோடிங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.